நிறைய விழாக்களுக்கு வருவோம் அந்த படத்தை பெயர சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைணுன்னு வாழ்த்துவோம் ஆனால் இந்த படம் அப்படி இல்லை இந்த வீராய் படம் மிகப்பெரிய வெற்றி அடைமுன்னு ஆண்டு நான் வேண்டும் ஏன்னா தமிழ் திரையுலகில் இந்த மாதிரி படம் இப்போ ரொம்ப அவசியம் உறவுகளில் அதோட அகிமையை அதோட அருமையை சொல்கிற படங்கள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு வீராய் மக்கள் போன்ற படம் தமிழ் திரையுலகுக்கு ரொம்ப அபூர்வமாகி போச்சு அந்த அபூர்வங்கிறது ஆபத்து இன்றைக்கி நிறைய படங்கள் வருது துப்பாக்கி கலாச்சாரம் கஞ்சா கலாச்சாரம் வன்முறைகள் யார் யார் எவனை கடத்தலாம் தெரிய மாட்டேங்கிது எவனை கொடுறான்னு தெரிய மாட்டேங்குது கொடுறதில் பல விதத்தை காட்டுறாங்க இப்போ எப்படி வெட்டுறது எப்படி நறுக்கிறது எப்படி புதைக்கிறது எல்லாம் கட்டாங்க உறவுகளை வளர்க்கறதுங்கிற யார் காட்டுறது அதுக்கு ஒரு இயக்கம் வேணும்ல அதுதான் நம்ம நாகராஜ் கற்பையா இம்மில் அவர் நினச்சி ரொம்ப பெருமை பெறேன் என்ன இந்த சூழலில் எல்லாருமே வியாபாரம் ஆகிப்போச்சு ஒரு நல்லதை சொல்லி சம்பாதிக்கிறோம் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கணும் படத்தை எப்படியும் ஹிட்டு கொடுக்கணும் எப்படி படத்தை ஓட வச்சிடணும் எதையாவது பேசி பேசி பில்டப் பண்ணி படத்தை ஓட வச்சிடணும் அது சம்பாதிச்சிடணும் சம்பாதிச்சு எப்படின்னா சம்பாதிக்கலாம் அதில் ஒரு நியாயம் இருக்கணும் தர்மம் இருக்கணும் நியாயமும் சம்பாதிக்க பணம் தான் அது சம்பாத்தியம் கூர்க்கோ வழியில் வேறு மக்கள் ஏமாத்துறது சம்பாதிக்கலாம் அது அது கொள்ளை அப்படி நிறைய இதெல்லாம் வருது இந்த சூழலில் நம்ம நாகராஜ கரப்பையை ரொம்ப மனசார நான் வாழ்த்துறேன் இந்த மாதிரி இருக்கணும்னா வெற்றி அடைஞ்சம் தமிழ் திரையின் தரம் உயரும் இங்கே அம்மா அக்கா அக்கா சொல்கிறாரு தங்கச்சியும் சொல்கிறதே அம்மான்னு சொல்கிறாங்க தெரியல தீபா சங்கர் அவர்கள் சகோதரி சொல்லியிருக்கோம் ஆ நல்லா சிறப்பாக பேசினாங்க அவங்க பேசும்போது அப்படியே கிராமத்துக்கு போன முறை போயிடுச்சு கிராமத்தில் போய் சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசுகிற மாதிரி ஆகி அப்படி ஒரு பேச்சு அது ஒன்று சொன்னாங்க என்னடா பாஸ் ஆகிட்டியா அப்படின்ட்டு பக்கத்துக்கிட்டு வினோத்து பெயிலுமா அது பரவாயில்ல சிலர் இருக்காங்க என்னடா பாஸ் ஆகிட்டியா அம்மா வாட்சியாக இருக்குது ஒன்றுமே தெரியலம்மா அவ்வளோ பிரியெல்லாம் வாழ்றாங்க கிராமங்களில் இங்க இங்கேருந்து பெரிய வசன கிராமங்கள்ல கிராமங்களில் விவசாயமாக இருக்குது பஞ்சிட அது வேளா கிராமத்துலாம் தெரியும் பட்டு பட்டு அடிப்பாங்க நம்ம விரண்டு போவோம் இவ்வளவு சாப்பாடு அடிக்கிறாங்கட்டு அவங்களாம் கொண்டு வந்தால் நாங்களாம் காலி இங்கே இருக்க இயக்குநரெலாம் போக வேண்டியதுதான் அவங்க வேற வரக்கு வ வ வ வாய்ப்பு இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கானுங்க இங்கே கொண்டாந்து இறக்குனா கிராமத்துக்குள்ள இறக்குனா ஒட்டுமொத்த காளி அவ்வளோ வருஷத்துக்கு இருக்காங்க எங்களால் ஒரு வீரியம் உள்ளவங்க நிறைய விஷயங்கள் பேசுனாங்க வீராய் மக்கள் கிராமங்களில் ஒரு இரநூறு குடும்பம் இருந்துச்சுன்னா அது இருபது குடும்பத்தை ஆம்பளை பிரச்சனை சொல்லுவாங்க அந்த குடும்பம் இந்த குடும்பம் பெரும்பாலான குடும்பத்துக்கு பொம்பளை தான் வள்ளியம்ம குடும்பம் மூக்காய் குடும்பம் ஆமாம் இது இது ராக்காய் தோட்டம் இது சென்ப வயல் பொம்பளை பிரிச்சு கிராமத்தை சொல்லுவாங்க ஏன்னா பெண்கள் தான் ஆளுமை அவ்வளோ தான் ஆளுமை குடும்பங்களையும் உறவுகளையும் கட்டி காக்கிறது பெண்கள் தான் அதனால தான் கிராமங்களில் ஆம்பளைங்க பல வேலை இருக்கும் என்ன விளக்கம் தான் சரி பொம்பளை பெரிய சொல்லுவான் சொன்னால சார் இன்னார் மகன் எனக்கே அப்படித்தான் எங்கள் அம்மா பேர் சொல்லுவாங்க இன்னார் மகன் வாங்க அப்போ பெண் பெண்ங்கிறது பெரிய விஷயம் இந்த டைட்டில் வீராயி மக்களுங்கிறது அதில் ஒரு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு நடிச்சிருக்கேன் எல்லாருமே படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கிராமத்து உணர்வோடு இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சு அதனால நிறைய பேர் இப்போ கேபிள் அண்ணவர்கள் ஆடியோ வாங்கியிருக்கவங்க எல்லாருமே பாட்டை கேட்டு படத்தை பார்த்து நாமலாம் யூகத்தில் ட்ரெயிலர் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த படத்தோட ஒரு மேலே ஒரு ஈர்ப்பு வருது அவங்களும் படம் பார்த்துட்டு வியந்துருக்காங்க கண்டிப்பாக அவங்க சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் படம் மிகப்பெரிய வெட்டி அடையணும் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது சின்ன வயசில் டூரிங் டூரி தெரியல பார்த்துருக்கேன் அபூர்வ சகோதரர்கள் பழைய அபூர்வ சௌரர்கள் ரங்காராவ நடித்தது அது ஒரு பாட்டு வரும் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக பாட்டு அந்த கா பாட்டெலாம் தேட்டில் கேட்டு அழுகாத ஆள் இருக்காரு எனக்கு இதில் இந்த பா பாட்டை கேட்டோடனே எனக்கு அதுங்க ஞாபகம் அந்த அபூர்வ சௌ இந்த மூணு பேர் ஒருத்தனை ஒருத்தர் ஏறாம பாருங்க அதில் பார்க்கும்போது அது ஞாபகம் அது மாதிரி மாய குடும்பத்தான் நம்ம ரவிமாரியெல்லாம் நடிச்சிருக்காரு அதெல்லாம் மக்கள் பார்க்கணுக்குற உறவுகள் வந்து வளர்க்கணும் பாசோடு இருக்கணும்னா இந்த மாதிரி மாட்டி அப்போ பார்த்துக்கணும் சும்மா ஆக்ஷன் படம் சண்டை படம் பார்த்துக்கிட்டு உள்ளே உறவும் போயிருக்கு நான் படம் பண்ணும்போது திருப்பாச்சியாக இருக்கும் சிவாசியாக இருக்கட்டும் வரிசையாக சொன்னாங்க அண்ணன் தங்கச்சியா அம்மா பையன்ட்டு நான் படம் பண்ணும்போது இந்த ஆக்ஷன் பாக்கு மற்ற சாங்ஸு காமெடி சீன்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது நான் இங்கே டைரக்டராக இருப்பேன் ஆனால் அண்ணன் தங்கச்சி அந்த சென்டிமெண்ட்ஸின் எடுக்கும்போது நான் அண்ணனாக மாறிடுவேன் அதே மாதிரி அம்மா பையன் சீன் எடுக்கும்போது அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது அங்கே நான் டேரக்டராக இருக்க மாட்டேன் அங்கே நான் மகனாக மாறிடுவேன் அக்கா தம்பி சென்டிமெண்ட் எடுக்கும்போது மற்ற சீன்லாம் இப்போ ஊருக்குலாம் போகலாம் அப்படி இப்போ சட்டை பூச்சி இப்படி அடிக்கணும் போ எல்லாம் சொல்லி கொடுப்போம் ஆனால் அக்கா போது நான் தம்பியாக மாறிடுவேன் அது தான் அந்த படம் சிறப்பாக அமையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாகராஜ கப்பா அவர்கள் நானாவது மொத்த படத்தில் ஒரு இருபது பர்சன்ட் தான் ஒரு அண்ணனா தம்பியா மகனாக மாறி இருப்பேன் இருந்தாலும் மொத்தப்படம் மாறி இருக்கான் மொத்த படம் டேரக்டாக இல்லை மொத்த படமே உறவை மாறிட்டாப்போம் அந்த மாதிரி ஏற்க நம்ம கொண்டாடணும் இன்னைக்கு கிராமங்களில் நம்ம கிராமத்தை பெருசாக பெருசாக பேசுகிறோம் கிராம உறவுகளை பெருசாக பேசுகிறோம் அது இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்த உறவுகளை பிரிசல் உறவுகளை பிரிவு அங்கே எப்படி தனிமை ஏற்பட்டுருக்கு முன்னெல்லாம் கிராமங்களில் ஒரு வீட்டில் கல்யாணம் அப்படின்னு முடிவாயிட்டா வெள்ளிக்கிழமை கல்யாணம்னா செவ்வாய்க்கிழமையாக அந்த வீட்டில் இருபது பேர் கூடிடுவாங்க அதுக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள் நாற்பது பேர் இருப்பாங்க சித்தப்பா சித்தி அந்த பசங்க இந்த பசங்க கும்பிடுங்க அத்தனை வேலை பார்க்குங்க ஒவ்வொன்றும் வேலை பார்க்குங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு கல்யாணம்னா வெள்ளிக்கிழமோ ஒம்பது மணிக்கு தான் வரான் வீட்டுக்கு சொந்தக்காரங்க உண்மை இல்லையா நான் பார்க்குறேன் நான் கிராமத்தந்தான் வழியோடு பார்க்குறேன் அப்போ கல்யாணத்துக்கு வந்து முடிஞ்சு என்ன பண்ணுறான் அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் ரெண்டு மூணு நாள் இருப்பாங்க வீட்டில் சொந்தங்கள் இருபது பேர் இருப்பாங்க கொஞ்சமாக கூடாங்க கல்யாணத்துக்கு மறுநாள் முப்பது பேர் இருப்பான் அதுக்கடுத்த நாள் இருபது பேர் இருப்பான் அதுக்கு அடுத்த நாள் பத்து பேர் இருப்பான் ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த குடும்பம் மட்டும் என்ன குடும்பம் அவங்க மட்டும் இருப்பாங்க ஆனால் இன்றைக்கி கல்யாணம் முடிஞ்சு என்ன பண்ணுறாங்க எப்படா சாப்பிட்டு மொய் ஓடும் ஓடுங்கிறான் பந்திக்கு பந்திக்கு ரெடியாகிறான் கல்யாணத்துக்கு மறுநாள் அந்த அப்பா அம்மா மாப்பிள்ள பொண்ணு அவங்க அண்ணந்தம்பி கூட இருந்தால் அந்த குடும்பம் மட்டும் தான் வீட்டில் இருக்குது வேறு உறவு எதுவுமே இல்லை உண்மையா இல்லையா எல்லாமே இங்கே கிராமத்தில் இருக்கிறவங்க தான் இதாக பரவாயில்லைங்க ஒரு வீட்டில் திடீர்னு சா விழுந்துடும் அது திருடி விழு திரு சா சேர்த்துருவாங்க சாவு விழுந்த உடனே வந்துடும் உறவுலாம் வந்துடும் கூடும் சாவு எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க மறுநாள் அந்த சாவு வீட்டில் மறுநாள் ஒரு பதினஞ்சு இருபது வரை இருப்பாங்க ஏன்னா பையனை பறி கொடுத்தவனும் அப்பனை பறி கொடுத்தவங்களோ கொண்டாடி பறி கொடுத்தவங்களோ அந்த குடும்பம் காஃபித்தையும் சாப்பிடாது அப்போ இந்த குந்த தான் காஃபி போட்டு அக்கா காபி கொடுக்கா ஐயா கொஞ்சம் ஒரு இட்லி சாப்பிடையா அத்தா தண்ணி விடியா குடித்தா கிஞ்சி கெஞ்சி அவங்க சாப்பிட மனசு இருக்காது இவங்க வற்புறுத்தி வற்புறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இட்லியோ ஒரு இட்லியோ சாப்பிட வைப்பாங்க இன்றைக்கு ஒரு வீட்டில் ஆற இறந்துட்டா வர்றாங்க கூடுறாங்க அடக்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடறாங்க மறுநாள் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பம் மட்டும் இருக்குது ஒரு காபி போட்டு கொடுக்கு ஆள் இல்லை யார் இப்போ பையனை பறிவு கொடுத்த அம்மாவை காப்பீட்டு குடிக்குமா அப்பாவை பறிவு கொடுத்த மகளே கொண்டாட்டிய அவங்கள காப்பீட்டு சாப்பிடுவாங்களா இது தாங்க உறவு இதுக்கு தான் உறவு அந்த உறவு எங்கே போச்சு எங்கே போச்சு பசியோடு இருக்கும்போது ஆறுதலா ஆர வேணப்பா நாலு சோறு கொடுக்குற அந்த உறவை போச்சுங்க போச்சு இந்த மாதிரி படங்கள்னு சொல்கிறேன் வீராய் மக்கள் மாதிரி படங்கள் வர வந்தால் தான் அந்த ஊரில் அருமை தெரியும் பாசத்தின் பெருமை தெரியும் எல்லாத்தையும் தொடச்சி நிற்கிறோம் ஓடுறோம் நான் சம்பாதிக்கிறோம் ஓடுறோம் சம்பாதிக்கிறோம் ஓர்றம் கடைசி என்ன கடைசி எங்கே நிற்க போகிறோம் ஒன்றுமே லைஃப் உறவுகளோடு அதை அரவணைச்சு நல்லது கெட்டதுக்கு கூட இருந்து அது ஆதரவு இருந்தால் தான் அது உறவு இல்லைன்னா அது பேர் உறவே இல்லை அதுக்கு என்ன பேர் சொல்கிறேன்னு தெரியல எனக்கு இன்னொன்று ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயம் ஏன்னா இந்த மேடை உறவு பற்றி சொல்கிற மேடை இங்கே தான் சில விஷயங்கள மனசு விட்டு பேச முடியும் ஒரே விஷயம் சொல்லிடுறேன் இன்றைக்கி நிறையா குடும்பங்கள்ல மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா நிறையா குடும்பங்களில் ஒரு பிள்ளை தான் இருக்குது ஒரு பிள்ளை போது நடக்குறோம் ரெண்டாவது பிள்ளை வேணா பெண் பிள்ளையா கும்பல பிள்ளை இருந்தாச்சு ஒன்று போதுங்குறோம் ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஒன்று போதுங்கிறோம் இங்கே எங்கேயும் ஆபத்துனா இப்போ ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுது இப்போ அப்பா அம்மா இறந்துடுவாங்களே இறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் கல்யாணம்க்கு அவங்களுக்கு குழந்தை பிறகுல்ல அந்த குழந்தை அனாதை குழந்தை ஏன் சொல்கிறேன்னா அந்த குழந்தை யாரை சித்தி என்று சொல்லும் அந்த குழந்தை யாரை சித்தப்பா என்று சொல்லும் அந்த குழந்தை யார் அத்தை என்று சொல்லும் அந்த குழந்தை யார் மாமா என்று சொல்லும் அந்த குழந்தை யாரை பெரியுமான்னு சொல்லும் சொல்லுங்க அப்பா யாரை சொல்லும் அப்பா அம்மாங்கிற உறவை தவிர ஆகி எதுவும் இருக்குது அனாதை குழந்தை அப்பா அம்மாங்கிறது நம்ம ரத்த வழி ரத்தத்தின் பிரிவு அது உறவு உள்ளது அது ரத்தத்தின் ஒரு பகுதி தான் அம்மாக்கா அப்பா அம்மா அவங்களோட அந்த அப்பா அம்மாவோடய ரத்தத்தின் பகுதி தான் நம்ம ஒரு குழந்தைக்கு உறவு சித்தி சித்தப்பா அத்தை மாமா பெரியப்பா பெரியம்மா இதுதாங்க உறவு இந்த உறவு இல்லாமல் இருக்கிற குழந்தை அனாதை குழந்தை அதனால தயவு செய்யுது நம்ம வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிற்கிறது நம்ம ஆனால் ஒரு நம்ம நாம் நம்முடைய குழந்தை அனாதாய கூட சொல்லுகிறோம் என்று அர்த்தம் ஒரு குழந்தை கூட பத்துக்கணும் அப்போ தான் அடுத்து உறவுகள் வரை இருக்கு உறவுகளே கூட மாட்டேங்கிறான் நீங்கள் அனாதை விட்டு போய்ட்டுன்னா அதுக்கு நாளைக்கு என்ன உறவு இருக்கும் சிக்கனத்துக்காக நீங்கள் ஸ்கூல் பீஸ் அதிகமாக போயிடுச்சு இந்த பீஸ் அதிகமாக போயிடுச்சு இருக்க குழந்தைய படிக்க வைக்க முடியல அதுக்காக ஒரு குழந்தை அனாதாக்கிருவீங்களா நம்ம குழந்தைய அனாதாக்கூடா ஒரு ரெண்டு குழந்தை அது பெற்றுக்கணும் இது இன்றைக்கி தெரியும் இன்றைக்கி வந்து தெரியாது பெரிய ஆப் ஆபத்து இருக்குது நம்முடைய ச சந்தை சீராக பின்னாடெலாம் அனாதை ஆகி போயிடும் பெற்றுக்கும் இது ஒரு ஒரு உறவுளை பற்றி சொல்கிற படங்கிறதுனால உறவு உறவுடைய அருமை சொல்லி ஆகணும் இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம் இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமும் இல்லை சார் வெற்றி அடைந்த படம் வெற்றி அடைந்த படம் அதுதான் ரெண்டு தான் மக்களுக்கு பிடித்த படம் மக்கள் நிராகரித்த படம் அவ்வளோதான் இன்னும் சின்ன படம் பெரிய படம் ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான் ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான் ஒற்றியாக கொடுக்க மாட்டான் ஆனால் அது ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான் அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கா சாப்பாடு போடுவான் இல்லை யார் சார் பெரியாது அவன்தான் எந்த பெரிய படம் வந்து அது மக்களுக்கு பிடிக்கலைன்னா அது வேலைக்கு ஆகாது சின்ன படம் இருந்து மக்களுக்கு பிடிந்தால் அதே பெரிய படம் அதனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும் இன்னொன்று மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரைவிழக்கு மட்டும் இல்லை இந்த நாட்டுக்கே நல்லது இந்த வீராய் படத்தை மீடியாக்கள் ஒன்றே ஒன்று எப்படின்னா ஒரு படம் சரியாக ஓடலை ஃபீடியாரை போச்சுன்னா நீங்கள் ஆளாக வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரை துப்புறாங்க கேலி கிண்டல் நையாண்டி அப்போ ஒரு படம் தோழி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அது அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை படம் வெட்டி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம் அதையும் பண்ணுங்க அதான் கரெக்டு நீங்கள் ஓடா படத்துக்கு பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்கள் கொண்டு அதே மாதிரி எல்லோரும் சேர்ந்து கொண்டாடிங்கன்னா அதாங்க ஆரோக்கிய ஆரோக்கியசியமாக தயது ஒரு சின்ன படம் நல்லா ஓடிச்சுனா அதுக்கு தூக்கி கொண்டாடுங்க மீடியாக்கள் வந்து சரியான விமர்சனமாக இருக்கு நான் சரியா இந்த இடையில இந்த க கமெண்ட்ஸு அவங்க ஒரு ரோல் பண்ணுறது இதெல்லாம் நிறையா பண்ணிக்கிறாங்க இந்த மாதிரி படங்கள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம் அதை தூக்கி நிறுத்துவோம் அதை தூக்கி நிறுத்தும் போது நம்ம திரையுலகே நல்ல விஷயமாக நடக்கும் சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடை விட நன்றி வணக்கம்